ஓய்வு நாளை எப்படி அவர்கள் கைக்கொள்ள வேண்டும், எப்படி பரிசுத்தமாய் அவர்கள் அதை ஆசரிக்க வேண்டும் என்று சொல்லி அதையும் அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தார்.
உமது தா- உமது தாசனாகிய மோசேயை கொண்டு அவர்களுக்கு கற்பனைகளையும் கட்டளைகளையும் நியாயப்பிரமாணங்களையும் கற்பித்தீர்.
மோசேயை கொண்டு
அவர்கள் பசிக்கு வனாந்திர வானத்திலிருந்து அப்பம் கொடுத்து,
அவள் பசி எடுக்கும் பொழுதெல்லாம் வானத்திலிருந்து அப்பம் இறங்கி வந்தது.
அவர்கள் தாகத்துக்கு கன்மலையிலிருந்து தண்ணீர் புறப்படும்.
அவர்களுக்கு தாகம் எடுக்கும் பொழுதெல்லாம் கன்மலையிலிருந்து தண்ணீர் புறப்பட்டு வந்தது. எத்தனையோ முறை கர்த்தர் நம்மை எதிர்பார்க்காத காரியங்களில் நம்மை போஷித்து, நம்மை ஆசீர்வதித்து, நம்முடைய தாகத்தை தீர்த்து எப்படி அற்புத அடையாளமாய் நம்மை நடத்தி வந்தார்.
நீர் அவர்களுக்கு கொடுப்பேன் என்று ஆணையிட்ட தேசத்தை சுதந்திரித்துக் கொள்ள பிரவேசியுங்கள் என்று அவர்களுக்கு சொன்னீர்.
தேசத்தை கொடுப்பேன் என்று சொல்லி ஆணையிட்ட தேசத்தை சுதந்தரிப்பதற்கு ஆண்டவர் கிருபை பாராட்டினார்.
எங்கள் பிதாக்களாகிய அவர்களோ
ஆனா நல்ல கவனிங்க, எங்கள் பிதாக்களாகிய அவர்களோ அகங்காரமாய் நடந்து, அல்லேலூயா, ஆமென் சொல்ல.
அகங்காரமாய் நடந்து
எங்கள் பிதாக்களாகிய அவர்களோ அகங்காரமாய் நடந்து
தங்கள் கழுத்தை கடினப்படுத்தி
தங்கள் கழுத்தை கடினப்படுத்தி,
உம்முடைய கற்பனைகளுக்கு செவிகொடாதே போனார்கள்.
ஆண்டுடைய வார்த்தை எவ்வளவுதான் பேசினாலும், எத்தனை முறை ஆண்டவர் தீர்க்க தரிசனமாய் பேசினாலும், எத்தனை வாக்குத்தத்தங்களை கொடுத்தாலும், அவர்கள் தங்கள் இருதயத்தை ஆண்டவருக்கு நேராய் கடினப்படுத்தி அந்த வார்த்தையை தங்கள் இருதயத்தில் வைக்க கூடாதபடிக்கு, அதை கீழ்ப்படிய கூடாதபடிக்கு தன் சொந்த வழியை தெரிந்து கொண்டு அவர்கள் வணங்கா கழுத்துள்ள ஜனங்களாய் ஆண்டவருக்கு விரோதமான காரியத்தையே செய்தார்களாம். அல்லேலூயா. உங்களையும் என்னை மாதிரிதான். எத்தனை முறை ஆண்டவர் பேசினாலும், எத்தனை முறை ஆண்டவர் வாக்குத்தத்தங்களை கொடுத்தாலும், தீர்க்க தரிசனமாய் பேசினாலும், வார்த்தைகள் மூலமாய் பேசினாலும், ஆனா நம்ம செய்யறதுதான் நான் செய்வேன்னு சொல்லிட்டு நம்ம செய்யறோம்ல, இதே மாதிரிதான் இஸ்ரவேல் ஜனங்கள் அங்க என்ன பண்ணாங்களாம், நான் செய்யறதாண்டா செய்வேன்னு சொல்லிட்டு திரும்ப அவன் பழைய வழியா என்ன பண்ணிட்டான். வாசிங்க.
அவர்கள் செவி கொடுக்க மனதில்லாமலும் அவர்களிடத்திலே நீர் செய்த உம்முடைய அற்புதங்களை நினையாமலும் போய் தங்கள் கழுத்தை கடினப்படுத்தி
போய் தங்கள் கழுத்தை கடினப்படுத்தி
தங்கள் அடிமைத்தனத்துக்கு திரும்பும்படிக்கு
தங்கள் அடிமைத்தனத்திற்கு திரும்பும்படி.
அவர்கள் கலகம் பண்ணி.
நல்ல கவனிங்க, யார் அடிமைத்தனத்துல இவங்க ஆண்டவர்களை அடிமைத்தனத்துல கொண்டு போய் விடல, இவங்க தன்னுடைய அடிமைத்தனத்துக்கு திரும்புறாங்களாம். அல்லேலூயா. தான் எதையெல்லாம் விட்டு வந்தானோ, எதையெல்லாம் ரட்சிக்கப்பட்ட புதுசுல இதெல்லாம் எனக்கு வேண்டாம், இதெல்லாம் என்னுடைய வாழ்க்கையில பாவம், இதெல்லாம் அக்கிரமம், இதெல்லாம் விலக்கி வச்சுட்டு நான் ஆண்டவருக்கு நேராய் பரிசுத்தமாய் உத்தமமாய் என் தேவனாகிய கர்த்தருக்கு நான் வாஞ்சியோடு கூட நான் ஊழியம் பண்ணுவேன், அவருக்காக நிற்பேன், அவரோடு கூட நான் கை கொடுத்து தோள் கொடுத்து நிற்பேன் என்று சொல்லி எதையெல்லாம் விட்டு வந்தானோ அதை மீண்டுமாய் திரும்பி பார்த்தபடியினால. அல்லேலூயா. எந்தெந்த காரியம் வேண்டாம்னு சொல்லிட்டு ரட்சிக்கப்பட்டு உள்ள வந்து சபைக்குள்ள உட்கார்ந்து இருக்கிறோமோ அதையே திரும்ப திரும்ப தேடி போறதுனால, அதையே நோக்கி பார்க்கிறதுனால இங்க ஆண்டவர் சொல்றாரு பாருங்க, அடுத்த வசனத்தை வாசிங்க.
அவர்கள் வார்ப்பிக்கப்பட்ட ஒரு கன்றுக்குட்டியை தங்களுக்கு உண்டாக்கி, இது உன்னை எகிப்திலிருந்து கொண்டு வந்த உன் தெய்வம் என்று சொல்லி.
கடைசியில எங்க போயிட்டான்? வார்க்கி வார்ப்பிக்கப்பட்ட கன்றுக்குட்டியை உருவாக்கி, இதுதான்டா உன் தெய்வம், இதுதான் உன்னை எகிப்திலிருந்து கொண்டு வந்ததுன்னு சொல்லிட்டு. பின்மாற்றம் என்பது ஒரு நாளில் நடக்கிற விஷயம். நல்லா புரிஞ்சுக்கணும் சகோதரே சகோதரியே. ஒரே ஒரு நாளில் இன்னைக்கே நீ ஆண்டவத்தை விட்டு என்ன பண்ணிட மாட்டேன், போயிட மாட்டேன். முத என்ன நடக்கும்? ஒரு சின்ன பாவம் உள்ள வரும். அல்லேலூயா. இந்த பாவம் கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து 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 ஒரு வைரஸ் மாதிரி என்ன பண்ணும், உன் உடம்பு முழுசா ஆளுக பண்ணும், கண்ட்ரோலுக்குள்ள கொண்டு வரும். அல்லேலூயா. அப்புறம் உன் குடும்பத்துக்குள்ள என்ன ஆகும்? ஸ்ப்ரெட் ஆகும். அப்படியே உன்னுடைய வாழ்க்கையில நீ ஆண்ட விட்டு இந்த எப்படி ஒரு பலகீனம் வந்தோடனே நம்ம வீட்லயே முடங்கி கிடக்குற, வேலையை விட்டு போகாம வீட்டுல முடங்கி கிடக்குற மாதிரி இந்த பாவம் உன்னை கொஞ்சம் கொஞ்சமா ஆண்டவர் விட்டு என்ன பண்ணும்? முதல்ல ஞாயிற்று முத அறிகுறியே என்னன்னா சபைக்கு வரமாட்டேன். அல்லேலூயா. முத அறிகுறி என்னது? பாஸ்டருக்கு நல்லா தெரியும், எல்லா பாஸ்டருக்கும் நல்லா தெரியும். ஒருத்தர் சபைக்கு ஒரு வாரம் வர்றேன்னா ரெண்டு வாரம் ஏன் வந்து பாக்குறாங்கன்னா, நீ எந்த பாவத்திலையும் போய் என்ன பண்ணிடக்கூடாது, எந்த ஒரு சிறையிருப்புலையும் நீ போய் மாட்டிக்கொள்ள கூடாதுன்னு உன்னை மீண்டும் மீண்டும் வந்து பார்த்து ஜெபம் பண்ணி உங்களை அது விடுதலையாக்குது. அப்போ ஒரு ரெண்டு வாரம் மூணு வாரம் கண்டினியூவா நீ வரலன்னும் போதே தெரிஞ்சிரும் கால் எங்கேயோ போய் என்ன ஆயிடுச்சு, சிக்கிடுச்சு. அல்லேலூயா. ஆமென் சொல்லுங்களேன். இப்ப இங்க நடக்கிற விஷயத்தை பாருங்க, திரும்ப வாசி இந்த வசனத்தை.
அவர்கள் வார்ப்பிக்கப்பட்ட ஒரு கன்றுக்குட்டியை தங்களுக்கு உண்டாக்கி, இது உன்னை எகிப்திலிருந்து கொண்டு வந்த உன் தெய்வம் என்று சொல்லி.
உண்டாக்கி கடைசியில உன்னுடைய முழு முழு மனதை எங்க போயிடுச்சுன்னா பின்மாற்றத்துக்குள்ள போயிடுச்சு. கொஞ்சம் கொஞ்சமா இந்த பின்மாற்றம் ஒரு வாழ்க்கையில அனுமதிச்சு முழுசா என்ன பண்ணிட்டான், இந்த கன்று குட்டி தாண்டா உன்னை என்ன பண்ணுச்சு, இவ்வளவு நாள் வழி நடத்தி வந்தது. முத ஒரு நாள் ஒரு வாரம் சபைக்கு வர மாட்டேன், அடுத்த மாசம் ரெண்டு வாரம் வர மாட்டேன், அடுத்த மாசம் ஒரே ஒரு வாரம் தான் சபைக்கு வருவேன். நாலாவது வாரம் சபைனா நம்ம பத்து வாட்டி போன் பண்ணணும், பத்து வாட்டி வந்து நிக்கணும். அங்க போய் பார்த்தா எனக்கு இந்த பிரச்சனை, எனக்கு அந்த பிரச்சனைன்னு நிறைய லிஸ்ட் ஒண்ணு போடுவாங்க. நான் ஆண்டவரை தேடி ஆண்டவர்கிட்ட வந்து என் லைஃப்ல என்னத்த மாற்றத்தை கண்டேன், நான் ஆண்டவருடைய சபையில வந்து உட்காந்து நான் என்ன எனக்கு அப்படி பெருசா நடந்துச்சு, ஒண்ணும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவரை என்ன பண்ண ஆரம்பிப்பாங்க, தன்னுடைய கசப்பான வார்த்தைகளால் பேச ஆரம்பிப்பாங்க. கொஞ்ச நாள் போகும், அப்படியே விட்டுட்டோம்னு வச்சுங்களேன். அப்புறம் இல்ல எங்க அக்கா வந்து வந்தாங்க தீபாவளி ஃபங்க்ஷனுக்கு முறுக்கு அடெல்லாம் சுட்டு எடுத்துட்டு வந்தாங்க, அதை சாப்பிட்டேன்னுவாங்க. அடுத்த வாரம் எங்க பெரியம்மா வந்தாங்க, பொங்கலுக்கு வீட்டுல பொங்கல் வைக்கணும்னு கேட்டாங்க, நான் தான் பானை வாங்கிட்டு வந்து கொடுத்தேன் அப்படின்னுவாங்க. அல்லேலூயா. என் வைஃப் தான் என்ன பண்ணாங்க, அடுப்பு பத்த வச்சாங்க. நாங்கெல்லாம் கும்பிடல, நாங்கெல்லாம் என்ன பண்ணோம், ஜஸ்ட் பொங்க பானை முன்னாடி நின்னோம் அவ்வளவுதான் அப்படின்னுவாங்க, போட்டோ எடுத்து போடுவாங்க. அல்லேலூயா. ஒரு ஒரு வருஷம் கழிச்சு கன்று குட்டிக்கு நேராய் தங்களை திருப்பி கொண்டு, யார் எங்களை நடத்தி வந்தது, யார் எங்களை விடுதலையாக்குறது, எங்கள் வாழ்க்கையில எதுவுமே நடக்கல அப்படின்னு சொல்லி ஆண்டவரை தூஷிக்கிறவர்களாய். இதுதான் இதுதான் பின்மாற்றத்துடைய அறிகுறி. அல்லேலூயா, ஆமென் சொல்லுங்களேன். இப்ப இந்த ஜனங்கள் என்ன பண்றாங்க பாருங்க, திரும்பவும் கன்றுக்குட்டியை உருவாக்கி அதை இதுதான் உங்களை நடத்தி வந்ததுன்னு சொல்றாங்க. வாசிங்க.
கோபமூட்டத்தக்க பெரிய அக்கிரமங்களை செய்திருந்தாலும் நீர் உம்முடைய மிகுந்த மன உருக்கத்தின்படியே அவர்களை வனாந்தரத்தில் கைவிடவில்லை.
ஆஹ் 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 பாருங்களேன், இவ்வளோ அக்கிரமத்தை பண்ணாலும் நம் தேவனாகிய கர்த்தர் நம்மை ஒரு நாளும் கைவிடவே இல்லை.
அவர்
அல்லேலூயா. நம்மை தேடி தேடி வராரு. அல்லேலூயா. நீ என் தாசன், நான் உன்னை தெரிந்து கொண்ட, உன்னை கைவிட மாட்டேன்னு சொல்லிட்டு நம்மோடு கூட இருந்து எவ்வளவு பிரச்சனை மத்தியும் எவ்வளவு போராட்டத்து மத்தியும் நம்ம கூடவே இருக்கிறார் ஆண்டவர். வாசிங்க.
அவர்களை வழிநடத்த பகலிலே மேகஸ்தம்பமும் அவர்களுக்கு வெளிச்சத்தையும் அவர்கள் நடக்க வேண்டிய வழியையும் காட்ட இரவிலே அக்னி ஸ்தம்பமும் அவர்களை விட்டு விலகவில்லை.
ம் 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 ம்
அவர்களுக்கு அறிவை உணர்த்த உம்முடைய நல் ஆவியை கட்டளையிட்டீர்.
ம் ம்
அவர்கள் வாய்க்கு உம்முடைய மன்னாவை அருளி அவர்கள் தாகத்துக்கு தண்ணீரை கொடுத்தீர்.
ம் ம்
இப்படி நாற்பது வருஷமாக வனாந்தரத்தில் அவர்களுக்கு ஒன்றும் குறைபடாதபடிக்கு அவர்களை பராமரித்து வந்தீர்.
ம் ம் ம்
அவர்கள் வஸ்திரங்கள் பழமையாய் போகவும் இல்லை, அவர்கள் கால்கள் வீங்கவும் இல்லை.
ஆஹ் இருபத்தாறாவது வசனத்தை வாசிங்களேன்.
ஆனாலும் அவர்கள் கீழ்ப்படியாதவர்களாகி
ஆனாலும் அவர்கள் கீழ்ப்படியாதவர்களாகி
உமக்கு விரோதமாய் கலகம் பண்ணி
உமக்கு விரோதமாய் கலகம் பண்ணி
உம்முடைய நியாயப்பிரமாணத்தை தங்களுக்கு புறம்பே எறிந்துவிட்டு தங்களை உம்மிடத்தில் திருப்பும்படி அவர்களை திடசாட்சியாய் கடிந்து கொண்ட
ம் ம் திட சாட்சியாய் நீ கடிந்து கொண்ட உம்முடைய தீர்க்கதரிசிகளை கொன்று போட்டு கோபமூட்டுகிற பெரிய அக்கிரமங்களை செய்தார்கள்.
கோபமும்.
ஆகையால் அவர்களை நெருக்குகிற அவர்கள் சத்துருக்களின் கைகளில் அவர்களை ஒப்பு கொடுத்தீர். அவர்கள் நெருக்கம் அனுபவிக்கிற காலத்தில் அவர்கள் உம்மை நோக்கி கூப்பிட்ட போதோ நீ பரலோகத்திலிருந்து கேட்டு உம்முடைய மிகுந்த இரக்கத்தினால் அவர்களை அவர்கள் சத்துருக்களின் கைகளுக்கு நீங்களாக்கி விடுகிற இரட்சகர்களை அவர்களுக்கு கொடுத்தீங்க. நடக்கிற விஷயத்தை பாருங்க. எப்பெல்லாம் இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் தன்னுடைய போக்கிலே போக வேண்டும் என்று சொல்லி, தன்னுடைய இஷ்டத்தை நடத்த வேண்டும் என்று சொல்லி எங்கெல்லாம் அவங்க தன்னுடைய கழுத்தை திருப்புகிறார்களோ அங்கெல்லாம் தேவன் அவர்களை என்ன பண்ணாரு? சத்துருக்களின் கைகளுக்கு ஒப்பு கொடுத்தார்.